அனைவருக்கும் வணக்கம். எனக்கு இந்த ஜோதிடத்தை கற்றுக் கொடுத்த அனைத்து குருமார்களுக்கும், நான் வணங்கும் வராகயம்மனை போட்டி இங்கே வந்திருக்கும் அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும் ஆசானங்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எனது சிற்றுரையை தொடங்குகிறேன். ஈசன் 23வது மாதாந்திர கூட்டத்திற்கு எம்மை அழைத்ததற்கு பண்டிட் பாலசுப்ரமணியம் ஐயா அவர்களுக்கு முதற்கண் வண்டியை தெரிவித்துக் கொள்கிறேன். துணைத் தலைவர் விஸ்வநாதன் ஐயா அவர்களுக்கும், சேலம் மாணிக்க ஐயா அவர்களுக்கும், கணேச ஐயா அவர்களுக்கும் என் முதற்கண் நன்றி மீண்டும் ஒரு முறை கூறி துவங்குகிறேன். எனக்கு கொடுத்துருக்கிற தலைப்பு பார்த்தீங்கன்னா நட்சத்திரத்தை பற்றி கொடுத்துருக்குறாங்க. நட்சத்திரத்தில் பற்றி பார்த்தீங்கன்னா பல சுசங்கள் ஐயா சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு காலையிலேருந்து நட்சத்திரத்தை பற்றி நிறையா சொல்லியிருக்கிறாங்க. நானும் நட்சத்திரத்தை பார்த்தீங்கன்னா இருப்பிடத்தை வந்து ஒரு 3 வகையாக பிரித்து இன்றைக்கி சொல்கிறேங்க. அந்த நட்சத்திரத்தில் பல வகையாக இது இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒன்று பார்த்தீங்கன்னா கோயிலில் எந்தெந்த இடத்துல நட்சத்திரம் எப்படி இயங்கும், நம்ம உடல் பகுதியில் எந்த மாதிரி நட்சத்திரம் இயங்கும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் நட்சத்திரம் எப்படி இயங்கும். நான் ஒரு நட்சத்திரம் சொல்லி மூணுக்குமே 3 இதாக சொல்லிடுறேங்க. அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிங்க. ஒவ்வொரு இடத்துலையும் இந்த நட்சத்திரம் இயங்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்மத்தாரை, சாதகத்தாரை, விபத்துத்தாரை, பரமத்தாரை, மைத்திரத்தாரை எல்லாம் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி அதை வந்து பயன்படுத்திக்கிங்க. ஏன் அந்த இடத்துல ஒரு இடத்துல பயன்படும் போது நம்மளுக்கு பாதிப்புகள் வருது, அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு நம்ம என்ன பண்ணணும், ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு என்ன பண்ணணும், அதெல்லாம் எல்லாமே ஃபுல் விளக்கம் கொடுப்பேங்க. அதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிங்க. பார்த்தீங்கன்னா அஸ்வினி பார்த்தீங்கன்னா கோயிலில் இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விக்ரம் இருக்கலாம் கிரீடம், அந்த இடத்துல இயங்கும் அஸ்வினி நட்சத்திரம். அதே நம்ம உடல் பகுதியில் பார்த்தீங்கன்னா தலை மூளை பகுதியில் இயங்கும். அதே பார்த்தீங்கன்னா வீடு, மொட்டை மாடி. இப்போ 3 இது சொல்லிட்டேன். இதே மாதிரி தான் இந்த கான்செப்டில் தான் பார்த்தீங்கன்னா 27 நட்சத்திரத்துக்கும் அப்படியே இடம் சொல்லிட்டு வருவாங்க. அப்படியே அதை ஃபாலோ பண்ணிங்க. ஒன்று மாற்றி ஒன்று அப்படி சொல்ல போகிறாங்க, அப்படியே ஃபாலோ பண்ணிக்கங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பரணி. கோயிலில் பார்த்தீங்கன்னா கற்பூரத்தட்டு. இப்போ உடல் பகுதி பார்த்தீங்கன்னா நெற்றி, கண். நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா சமையல் அறை, ஸ்டவ்ங்கிற இடம் இந்த இடம். கிருத்திகை நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா விளக்கு பகுதி, விளக்கு ஏற்றமில்ல, கோயிலில் விளக்கு ஏற்றமில்ல அந்த இடங்க. உடல் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா கழுத்து, கீழ்த்தாடை. வீட்டு பகுதியில் பார்த்தீங்கன்னா புகையோக்கி, அதான் புகை போகுது இல்லைங்க, ஹோட்டல் கடையெல்லாம் பார்த்துருப்பீங்க, பெரிய பைப்பு இந்த மாதிரி இருக்கும், அந்த பகுதி சிம்மி அந்த மாதிரி அந்த பகுதி. ரோகிணி வந்து பார்த்தீங்கன்னா நெய்வேத்திய பொருட்கள், கோயிலுக்கு தேவையான நெய்வேத்திய பொருள்லாம் வாங்கி கொடுக்குறோம்ல அந்த பொருள் எல்லாம்.
உடல் பகுதியில் பார்த்தீங்கன்னா வாய், நாக்கு பகுதி. வீட்டு பகுதி பார்த்தீங்கன்னா பாத்திரங்கள் வைக்கக்கூடிய இடங்கள், பாத்திரங்கள் எல்லாம் வைக்கிறோம்ல அலமாரியில், அந்த மாதிரி பகுதியெல்லாம். மிருக சரீரத்தம் பீடத்தின் தீர்த்தம். உடல் பகுதியில் வந்து முகம், கண்கள், தோள்கள், காது இந்த பகுதியெல்லாம். ஜன்னல் பகுதி, அதாவது வீட்டில் வந்து ஜன்னல் பகுதிங்க. திருவாதிரை, கர்ப்ப கிரகம். ஒரு ஒரு பகுதியில் பார்த்தீங்கன்னா தொண்டை, நுரையீரல். வீட்டில் பார்த்தீங்கன்னா மளிகை ஜாமான்லாம் வச்சுருக்கலாம், பல சரக்கெல்லாம் போட்டு நம்ம ஒரு இடத்துல வந்து வேஸ்ட் பொருள் அந்த இதெல்லாம் அந்த மாதிரி பகுதியில் வந்து இந்த திருவாதிரை இயங்கும். புனர்பூசம், அலங்கார பொருள்கள். உடல் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா கொழுப்பு, தோள்பட்டை. வீட்டு பகுதியில் பார்த்தீங்கன்னா ஹால், வெராண்டா பகுதி. பூச நட்சத்திரம், மண்டபம். உடல் பகுதியில் பார்த்தீங்கன்னா வயிறு, கணையம். ஆயிலி நட்சத்திரம், வேஸ்ட் குப்பை பகுதி, குப்பை தொட்டி. அதே பார்த்தீங்கன்னா உடல் பகுதியில் பார்த்தீங்கன்னா நகங்கள், கல்லீரல்கள். வீட்டு பகுதி பார்த்தீங்கன்னா அதுவும் குப்பை தொட்டி தான் வருங்க. மக நட்சத்திரம், விபூதி, சந்தனம். உடல் பகுதி இதயம், முதுகு பகுதி, டைனிங் டேபிள். பூர நட்சத்திரம், மண்டபம். இப்போ உடல் பகுதியில் பார்த்தீங்கன்னா முதுகுத்தண்டு, பிறப்பு உறுப்புகள். ரெஸ்ட் ரூம், பாத்ரூம் இதுங்க அது. உத்தர நட்சத்திரம், கிணறு, நீர்த்தொட்டி. ஒரு மனித உடம்புல பார்த்தீங்கன்னா கல்லீரல், குடல்கள். வீட்டில் பார்த்தீங்கன்னா தண்ணீர் தொட்டி. ஹஸ்த நட்சத்திரம், முத்திரை. உடல் பகுதி பார்த்தீங்கன்னா நரம்புகள். வாஷ் பேஷன் இருக்குல்ல, வாஷிங் மிஷினு அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இதில். சித்திரை பார்த்தீங்கன்னா உடை, வஸ்திரம். உடல் பகுதியில் பார்த்தீங்கன்னா அடிவயிறு, நெற்றி. வீட்டு பகுதியில் பார்த்தீங்கன்னா துணி, பீரோ. சுவாதி நட்சத்திரம், இப்போ விளக்கு, அது போல் நெய் விளக்கு இந்த மாதிரி பண்ணுறதெல்லாம் போடுறதெல்லாம் அந்த இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுங்க. உடல் பகுதி வந்து பற்கள், சிறுநீர் பை. வீடு வந்து பெட்ரூம் பகுதி. விசாகம், பிரகாரங்கள், சுற்றி வரமுல்ல அந்த பிரகாரங்கள். உடல் பகுதி பார்த்தீங்கன்னா வயிறு, கணையம். வீட்டு சைடு பார்த்தீங்கன்னா சிட் அவுட் பகுதி. அனுச நட்சத்திரம், காற்றோட்டம் நிறைந்த இடம். மனித உடம்பு பார்த்தீங்கன்னா மார்பு, பிறப்பு உறுப்புகள், பாத்ரூம் பகுதி. கேட்டை நட்சத்திரம், பூஜை பொருள், கருப்பை, முட்டை, வலது கணுக்கால், டாய்லெட் பகுதி.
மூல நட்சத்திரம் உண்டியல், கோயில் உண்டியலுங்க. மனித உறுப்பில் பார்த்தீங்கன்னா தொடைகள், இடது கணுக்கால். அதே மாதிரி பீரோ, கல்லாப்பெட்டி. பூராட நட்சத்திரம் கலசம் இருக்கும் பகுதிக்கு மேலே கோபுர கலசம் இருக்குங்களா அது. முதுகெலும்பு, இடுப்பு பகுதி, போர்டு. அதே பார்த்தீங்கன்னா உத்தர நட்சத்திரம் கால், தொடைப்பகுதி, நரம்புகள், நுரையீரல், வாஷிங் மிஷின். திருவோணம் பார்த்தீங்கன்னா நவகிரகங்கள், உபதெய்வங்கள், காது, நுரையீரல், எறும்பு. பூஜை அறை, அவிட்டம், மணியோசை, கணுக்கால், மிக்சி. சதயம் வந்து பார்த்தீங்கன்னா காலபைரவர் இருக்கிற இடம், பாதங்கள், முழங்கால்கள், கிரைண்டர்கள். பூரட்டாதி வந்து பிரகாரம் சுற்றி வர்ற இடம், கணுக்கால் பாதங்கள், நடைபாதை. உத்தரட்டாதி மடப்பள்ளி, உடலின் வலது தசைகள், முழு சமையலறை. ரேவதி நந்தவனம், உடல் உறுப்பில் பார்த்தீங்கன்னா தொப்புள் பாதங்கள், நம்மளுடைய வாசப்படி செடிகள். இந்த 27 நட்சத்திரத்துக்கு இந்த 3 பகுதியாக இந்த இது வருதுங்க. இந்த 27 நட்சத்திரத்துக்கு இதில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் ஒவ்வொரு இது அந்தந்த நட்சத்திரம் வர அன்னைக்கு இது காமனாக எல்லாருமே நீங்கள் இது பண்ணலாம். ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கு வரீங்க ஒவ்வொரு நோய், வம்புகள், வழக்குகள் எப்படி சரி பண்ணணும். அது எப்படின்னா இந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு விரதம் இருக்கணும். காலையில் விரதம் இருந்து, மதியமும் விரதம் இருந்து, சாயந்தரம் கேது பகவானுக்கு ஒரு விளக்கு ஏற்றிட்டு இந்த இது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு வழிபாடு வந்து நிவர்த்தி ஆகும். அப்படி பார்க்கும்போது அஸ்வினி நட்சத்திரத்துக்கு பார்த்தீங்கன்னா தீராத நோய் இருக்குன்னு வச்சுங்க. அன்னைக்கு அஸ்வினி நட்சத்திரம் அன்னைக்கு நீங்கள் காலையிலேருந்து விரதம் இருந்து, யாருக்கு வேணாலும் என்னாலும் இருக்கலாம், அன்னைக்கு விரதம் இருந்து நல்லா இருக்கிறவங்க அந்த உணவை ஃபுட்டு எடுத்துக்குங்க, இல்லையா அந்த பொருளை தானம் பண்ணிடுங்க. இது நிவர்த்தி பண்ணுறது அஸ்வினி நட்சத்திரத்துக்கு. இதில் பார்த்தீங்கன்னா தாம்பத்திய உறவுல நிறையா பேர்த்துக்கு பிரச்சனை இருக்கும். இப்போ கணவன் மனைவிக்குள்ளே தாம்பத்திய உறவு நடக்கலன்னு வச்சுங்க, பரணி நட்சத்திரம் வர அன்னைக்கு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே இருந்து பண்ணாங்கன்னா அந்த சிக்கல்ல இருந்து விடுபடலாம். அதே பார்த்தீங்கன்னா கிருத்திகை நட்சத்திரங்க குடும்ப பிரச்சனை நிவர்த்தி ஆகணும்னா குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் வருதுன்னு வச்சுங்க, அந்த நட்சத்திரத்தை யூஸ் பண்ணிக்கலாம். ரோகிணி நட்சத்திரம் இப்போ பார்த்தீங்கன்னா தேவையில்லாத மனக்கசப்பு, பயணங்கள் போது சிறு சிறு தடைகள் இதெல்லாம் அடிக்கடி நடக்குதுன்னு வச்சுங்க. இந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு ரெகுலராக ஃபாலோ பண்ணாங்கன்னா இந்த பிரச்சனையிலேருந்து விடுபடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மிருகசீரிஷ நட்சத்திரம் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா அறுவை சிகிச்சை செய்யறதுக்கு அன்னைக்கு சரியான நாள். அன்னைக்கெல்லாம் அந்த இது செஞ்சிங்கன்னா அது சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது ரொம்ப நாள் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அப்போ ஒரு 2 செவ்வாய்க்கிழமை நீங்கள் இருந்துட்டு அது பண்ணிட்டீங்கன்னா அது தொடர்ச்சியாக பண்ண பண்ணால் சீக்கிரம் குணமாகும்.
முன்னோர்கள் ஆசி பெறணும்னா திருவாதிரை நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்கள் விரதம் இருந்து அதை ஃபாலோ பண்ணிக்கிங்க. அதே புனர்பூசம் வரும்போது முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் சொல்லுவாங்க, எங்கள் அப்பா வந்து மீண்டும் பிறக்கணும் என் பையனுக்கு வந்து அப்படின்னு சொல்லி வேண்டிக்குவோம் நம்ம. அந்த மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க புனர்பூச நட்சத்திரத்தை அன்னைக்கு அப்படி பண்ணாங்கன்னா முன்னோர்கள் வந்து நம்ம வம்சாவளியில் வந்து பிறக்க போகிறாங்கன்னு அர்த்தம்னு வச்சுங்களேன். பூச நட்சத்திரம் நமது கடமைகளை சரியாக செய்யணும். இப்போ நம்மளுடைய கடமைகள் அப்பா செஞ்ச மாதிரி நாமளும் செய்யணும். சிறு சிறு தடங்கள் வருதுன்னு வச்சுங்க, அந்த பூச நட்சத்திரத்தை அன்னைக்கு நம்ம பண்ணோம்னா அது சரியாக நிவர்த்தி ஆகும். நமது பரம்பரை இல்லை சாபங்கள் இந்த மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுங்க, ஆயில் நட்சத்திரத்தை அன்னைக்கு நம்ம விரதம் இருந்து பண்ணோம்னா இந்த சாபங்கள் பரம்பரையில் நடக்கக்கூடிய இந்த பிரச்சனைகள் எல்லாமே சரி பண்ணலாம். மக நட்சத்திரம் பூர்வீகத்தில் விடுபட்ட கடமைகள் மீண்டும் செய்கிறது, இதுவும் அதே சேம் இதுதாங்க, அது பண்ணலாம். இப்போ நிறைவேறாத ஆசை இருந்துச்சுன்னா அந்த ஆசை நிறைவேற்றணும்னா அது பார்த்தீங்கன்னா பூர்ண நட்சத்திரம் அன்னைக்கு பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். நம்மளுடைய லட்சியம், குறிக்கோள், ஒரு இடத்துல வேலை, இந்த மாதிரி அரசாங்கம் சம்மந்தப்பட்டது பார்த்தீங்கன்னா உத்தர நட்சத்திரத்தை அன்னைக்கு எந்த ஒரு இது பண்ணீங்கனாலும் அது சூப்பராக வேலை செய்யும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பெரியவர்கள் ஆசி கிடைக்கணும்னா ஹஸ்த நட்சத்திரம் அன்னைக்கு பண்ணிங்கன்னா நல்லா இருக்கும். எதிரிகள் தொல்லை மற்றும் உடல் உறுப்புகள் ஏற்பட்ட இழப்புகளை சீர் செய்ய சித்திரை நட்சத்திரம் சரியான நட்சத்திரம். ஆசை நிறைவேற கர்மாவை சீர் செய்ய முன்னோர்கள் கர்மாவெல்லாம் சீர் செய்யணும்னா சுவாதி நட்சத்திரம். குழந்தைகளுக்கு ஏற்படும் பிரச்சனைகள், நம்மளோட குழந்தைகளுக்கு வந்து ஏற்படுகிற பிரச்சனைகள் சங்கடங்கள் தீர்ந்தா விசாக நட்சத்திரம். அந்தரங்க உறுப்போடு இந்த மாதிரி பிரச்சனைகள் ஏற்படுதுன்னு வச்சுங்க அந்தரங்க உறுப்புல, அதுக்கு பார்த்தீங்கன்னா அனுச நட்சத்திரம். தாய் வழி உறவுகள் ஏற்படும் பிரச்சனைகள் ஏற்படும்னா அதுக்கு கேட்டை நட்சத்திரத்தை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா அது சரியான பலன் கொடுக்கும். மூல நட்சத்திரத்தை அன்னைக்கு நாம் செய்த தியாகங்கள் உரிய மரியாதை மற்றவங்களிருந்து கிடைக்கணும்னா மூல நட்சத்திரத்தை அன்னைக்கு விரதம் இருந்து செயல்பட்டீங்கன்னா அது சூப்பராக இருக்கும். பூராட நட்சத்திரம் மனது பிடிச்ச ஆசைகள், அந்த ஆசைக்கு நிறைவேறணும்னா பூராட நட்சத்திரத்தை அன்னைக்கு நம்ம செய்யணும். உத்திராட நட்சத்திரம் நேர்மையாக செயல்பட வெற்றி பெற இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உத்திராட நட்சத்திரம் சூப்பராக வேலை செய்யும். கர்மா கடமைகளை உணர்ந்து செயல்பட திருவோண நட்சத்திரம் சூப்பராக வேலை செய்யும். உடல் உழைப்பால் வெற்றி பெற மற்றும் தொழில் வளர்ச்சி அடைய அவிட்ட நட்சத்திரம். முன்னோர்கள் கர்மாவை சரி செய்ய சதய நட்சத்திரம். பொருள் மற்றும் சேமிப்பு செய்ய புரட்டாதி நட்சத்திரம். அவமானத்தை நீக்க குடும்ப பிரச்சனை சீர் செய்ய உத்திரட்டாதி நட்சத்திரம். படிப்பில் கவனம் செலுத்த மற்றும் அனுபவம் வலிமை பெற ரேவதி நட்சத்திரம். இந்த நட்சத்திரத்தை அன்னைக்கெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த விரதம் இருந்து கரெக்டான முறையில் பண்ணி சாயந்தரம் வந்து விநாயகருக்கு விளக்கேற்றிட்டு ரெகுலராக செஞ்சுக்கிட்டு வந்தீங்கன்னா இது எல்லா பலனும் கண்டிப்பாக கிடைக்கும். 27 நட்சத்திரத்துக்குரிய வழிபாட்டு முறைகள், அதாவது விரதம் இருந்து பண்ணுறதுக்குரிய இதுக்குன்னு வச்சிங்களேன். இது என்ன நீங்கள் பண்ணலாம். அதே மாதிரி நான் சொல்கிறோம்ல, தாராபலன் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி இது பண்ணிக்கிங்க, இது கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல் ஆகும். அப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு சில பொருட்களும் தானம் பண்ணணும். அப்போ நான் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு தானம் சொல்கிறேங்க. ஒவ்வொரு பொருள் பார்த்தீங்கன்னா நம்மளால் கொடுக்க முடியாது. அது வியாபாரம் செய்வாங்க அல்லது வாங்குவாங்க, வாங்கி அதை செய்வாங்க. அந்தந்த பொருளுக்கு தேவையான பண உதவியோ உங்களால் முடிஞ்சது ஏதோ ஒன்று செஞ்சுக்குங்க. இல்லை அந்த பொருள் இதுக்கு பொன் தானம் எல்லாருமே கொடுக்க முடியாது. இன்னைக்கு விற்கிற விலைவாசியில் எல்லாரும் நகை வாங்கி யாருக்கும் தானம் பண்ண முடியாது. அப்போ ஒரு கல்யாணத்துக்கு ஒரு தாலி செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப ஏழை வருவாங்க. அவங்களுக்கு என்ன செய்யலாம்? இந்தாங்க என்னால் முடிஞ்சது இருந்தாங்க ஒரு 500 1000 கொடுக்கலாம். அப்போ அந்த நட்சத்திரக்காரங்க என்னென்ன பொருள் எந்தெந்த நட்சத்திரக்காரங்க கொடுக்குன்னு சொன்னோம்னா அஸ்வினி, பூரம், பூரட்டாதி, ரேவதி இந்த 4 நட்சத்திரக்காரங்களும் பொன் பொருள் தானம் செய்ய வேண்டும். எள் தானம் செய்கிறவங்க பரணி நட்சத்திரம், திருவாதிரை, மகம், உத்திரம், இது எள்ளு. இது அன்னதானம் செய்கிறவங்க கிருத்திகை, புனர்பூஷம், விஷாகம், பூராடம் இவங்க வந்து செய்யணும். பால் தானம் வந்து ரோகிணி நட்சத்திரக்காரங்க கோயிலுக்கு வந்து கொடுக்கலாம். சந்தன தானம் பூசம், சதய நட்சத்திரக்காரங்க. கோதானம் வந்து மிருகசீரிடம், கேட்டை நட்சத்திரக்காரங்க. காளை மாடு வந்து ஆயில் நட்சத்திரம். வாகனதாரம், வாகனம் வாங்குறாங்க இல்லைங்க அவங்களுக்கு அஸ்த நட்சத்திரம். இப்போ ஆட்டோ வாகனம்னா சொந்தமாட்டுறவங்களுக்கு கிடையாது, ஆட்டோ வாங்கி தொழில் பண்ணுவாங்க, அவங்களுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ணலாம். ஒரு மாதம் டிவி கட்டினா கூட போதும், பாதி கொடுத்தீங்கன்னா கூட போதும், அந்த மாதிரி பண்ணலாம். வஸ்திர தானம் சித்திரை, திருவோணம், அவிட்டம், அனுஷம். வெள்ளாடு தானம் உத்தரட்டாதி. நெய் தானம் வந்து உத்திராடம். எருமை தானம் வந்து 3 நட்சத்திரம். பணம் தானம் வந்து சுவாதி நட்சத்திரம். இதெல்லாம் பண்ணலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கோயில் பரிகாரம் சொல்கிறேங்க. இப்போ சின்ன சின்ன தனங்கள் இருக்கிறதுக்கெல்லாம் ஒரு கோயில் பரிகாரம் ஒரு 4 சொல்கிறேங்க. திருமண தடை இருக்குன்னு வச்சுங்க, நம்ம தாரமங்கலத்தில் இருக்கிற கைலாசநாதர் கோயிலுக்கு போனீங்கன்னா திருமண தடை நீங்கும். யாருக்கு கல்யாணம் ஆகலனாலும் சரி, பொண்ணு இருந்தாலும் சரி, பையனாக இருந்தாலும் சரி, அங்கே ரெகுலராக போய் உங்களுடைய அர்ச்சனை நட்சத்திரம் இதெல்லாம் சொல்லி பண்ணிங்கன்னா திருமண தடை நீங்கும். எதிரிகள் பயம் நீங்க தில்லை காளியம்பாள் சிதம்பரம் கோயிலில் இருக்குங்க, சிதம்பரத்தில் இருக்குது. கடன் பிரச்சனை திரு திருவெண்காடு கருமாரியம்மன் கோயிலுக்கு போனீங்கன்னா இது நிவர்த்தியாகும். குடும்பத்தில் ஒற்றுமை ஏற்பட சங்கர நாராயணன் சுவாமி சங்கரன் கோயிலில் இருக்குங்க. செல்வம் சேர மாதவ பெருமாள் மயிலாப்பூர். கொடியின் நோய் தீர்றதுக்கு பண்ணாரியம்மன் நம்ம பண்ணாரியில் இருக்குதுங்க. சத்தி பண்ணாரியம்மன் கோயிலுக்கு பக்கத்தில் இருக்குது.
இப்போ பார்த்தீங்கன்னா நட்சத்திரத்தில் வந்தீங்கன்னா 13ஆம் நட்சத்திரம் நம்மளுக்கு எல்லா சுபம் வெற்றியும் கொடுக்குற நட்சத்திரம். அந்த நட்சத்திரத்தில் சித்தர்கள் வழிபாடு எங்கெங்கே இருக்குன்னு சொல்கிறேங்க. சித்தர்களுடைய இருக்கிற இருப்பிடத்தை சொல்கிறேன். அஸ்வினி மகம் மூலம் சூட்டுக்குள் மாயாண்டி சுவாமிகள் திருப்பரங்குன்றம். அங்கே போனீங்கன்னா இந்த 3 நட்சத்திரம் வர யாருக்கு ஜென்ம நட்சத்திரத்துலேருந்து 13ஆம் நட்சத்திரம் வரவங்க இந்த நட்சத்திரமாக வந்தால் இந்த கோயிலுக்கு போய் இந்த சுவாமிகள் வழிபட்டால் நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பரணி பூரம் பூராடம் புறவைப்பாளையம் கோடி சுவாமிகள் பொள்ளாச்சி. இது வந்து பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நாள் போகிறது சிறப்பு. அப்படி முடியாதவங்க மற்ற நாளையும் போகலாம், புரியுதுங்களா? அடுத்தது பார்த்தீங்கன்னா கார்த்திகை உத்திரம் உத்திராடம் யோகி ராம் சூரத் குமார் ஜீவசமாதி திருவண்ணாமலை. அடுத்தது பார்த்தீங்கன்னா மிருகசீரிசம் சித்திரை அவிட்டம் மூக்குப்பொடி சித்தர் வெள்ளை விநாயகர் கோயில் திண்டுக்கல். ரோகிணி அஸ்தம் திருவோணம் சேஷாஸ்திரி சுவாமிகள் திருவண்ணாமலை. திருவாதிரை சுவாதி சதயம் மூக்குப்பொடி சித்தர் திருவண்ணாமலை. புனர்பூசம் விசாகம் பூரட்டாதி ரமண மகர்ஷி திருவண்ணாமலை. பூசம் அனுசம் உத்திரட்டாதி பூண்டி மகான் திருவண்ணாமலை. ஆயிலியம் கேட்டை ரேவதி சதாசிவ பிரம்ம மகத நீலாம்பதி கரூர் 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 ம் ம் கரூர். ஆமாம். அப்புறம் இந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னு வச்சுங்க, இந்த 13ஆம் நட்சத்திரத்தை நம்ம சரியானபடி இயக்கணும்னா நம்மளுக்கு வெற்றிகள் கிடைக்கும். அதனால் இந்த 27 நட்சத்திரத்தை பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணுறது சிறப்பு. நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய மெத்தடில் இருக்குதுங்க. இப்போ சொன்னதில் எல்லாம் சொன்னதில் நாமளும் இது ஒரு மெத்தடாக பண்ணிங்க. அந்தந்த நட்சத்திரத்துக்கு இடத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம அந்த வழிமுறை கடைபிடிச்சி எல்லோரும் வெற்றி பெறணும்னு சொல்லி எம்மை இந்த பேச்சுக்கு வாய்ப்பு கொடுத்த பண்டிட் ராஜ பாலசுப்ரமணிய அவர்களுக்கு மீண்டும் ஒருவன் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.